அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சர்க்கரை நோயினால் வர கால் தொந்தரவுகள். அதாவது வந்து பொதுவாக சர்க்கரை ஏறி இறங்குறதுனால நமக்கு எந்த விதமான அறிகுறிகளும் தெரியறதில்ல. அதனால் பெருசாக நம்ம வந்து அதை கண்டுக்கிறதில்ல. உள் உறுப்புகள் பாதிப்புகள் தான் நமக்கு வந்து பிரச்சனையை கொடுக்குது. இந்த உள் உறுப்புகள் பாதிப்பில் மெயினாக, அதாவது கிட்டத்தட்ட சர்க்கரை உள்ளவங்களுக்கு பெரும்பாலானோருக்கு ஒரு 60% பேர்த்துக்கு மேலே இருக்கிற பாதிப்புகள் எதுன்னு பார்த்திங்கன்னா சர்க்கரை நோய் கால் பாதிப்புகள். இந்த கால் பாதிப்புகள் உண்டாகிறதுக்கு காரணம் வந்து தொடர்ந்து அதிக சர்க்கரையோ இல்லை வந்து அதிக ஏற்ற இறக்கங்கள் உள்ள சர்க்கரையோ, ரொம்ப ஃப்ளக்சுவேஷன் இருக்கிற சுகர் லெவல் இருந்ததுன்னா காலில் நரம்பு பாதிக்கும். இந்த நரம்பு பாதிக்கிறதுனால உண்டாகிற அறிகுறிகள் முக்கியமாக பார்த்தா கால் எரிச்சல், மதமதம். இதில் வந்து இந்த மதமதப்பை தான் மெயினாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா எரிச்சல் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து ஒரு அக்ரவேட்டிங் சிம்டம்னு சொல்லுவோம். நமக்கு வந்து தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கிறதுனால அதை நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வந்து டாக்டர் பார்ப்போம், சிகிச்சை எடுப்போம், எல்லாமே பண்ணுவோம். இந்த மதமதப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் வரும்போது நிறைய பேர்த்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, உணர்ச்சிகளும் இருக்காது. அதனால் நிறைய பின்விளைவுகள் உண்டாகுது. இந்த மதமதப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மொதல் மதமதப்பு இருக்கிற காலை வந்து எப்படி பாதுகாத்துக்கணும், ரெண்டாவது இந்த மதமதப்பு சரியாகுமா ஆகாதா, இது நிறைய பேர்த்துக்கு இருக்கிற கேள்வி. முதல்ல மதமதப்பு ஏன் வருது அப்படிங்கிறது நரம்பு பாதிப்புனால வருதுன்னு சொல்லிட்டோம். இதனால் ஆகிற விளைவுகள் என்னன்னு கேட்டால், உணர்ச்சிகள் இல்லாத ஒரு நிலை இருக்கிறதுனால நமக்கு வந்து ஏதாவது குத்துனாலோ இல்லை வந்து சூடு பட்டாலோ எந்த வித உணர்வும் தெரியாதனால காலில் புண்ணு ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, சிறு புண் ஏதாவது ஒரு காரணத்தினால நம்ம வந்து ஒரு கொசு கடிக்குது, நம்ம சொரிஞ்சோம், இல்லை வந்து வேறு ஏதாவது காலில் வந்து எங்கேயோ ஒரு பக்கம் பட்டுருச்சு, சின்னதாக ஒரு கதவுல பட்டுருச்சு, இல்லை வண்டியில் எங்கேயாவது பட்டுருச்சு அப்படிங்கும்போது அதில் உண்டாகிற இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாகும் போதோ வீக்கம் வரும்போதோ எந்த விதமான உணர்வுகளும் நமக்கு தெரியறதில்லை. இதனால் கால் புண் பெருசாகி விரலையோ இல்லை காலையோ அகற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படலாம். ஸோ அதனால தான் மதமதப்பு இருக்கிறவங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அவங்க பாதத்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. எப்படி பார்த்துக்கணும் கேர்ஃபுல்லாக அப்படின்னா ரொம்ப ஈஸிங்க. அதாவது வந்து ஒரு பச்சை குழந்தையை பார்த்துக்கிற மாதிரி தான். அதாவது பச்சிளம் குழந்தையை நம்ம வந்து பராமரிக்கும் போது எப்படி இருக்கும், ஏன் அதை வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம பாதுகாக்கிறோம்? ஏன்னா குழந்தைக்கு எதையுமே வந்து சொல்ல முடியாது, உணர்ச்சிகளை வந்து வெளிப்படுத்த முடியாது, அழுகும் ப்ளஸ் வந்து சிரிக்கும், பசிச்சா அழுகும், இந்த மாதிரி உணர்வுகளை தவிர பெருசாக வந்து அது எதையுமே காட்டிக்க முடியாது. ஸோ அதனால் உங்கள் காலை, அதாவது மதமதப்பு வந்த பிறகு இல்லைனா சர்க்கரை நோய் உள்ளவங்க தங்களோட காலை பாதுகாக்கிறது அப்படிங்கிறது ஒரு பச்சிளம் குழந்தையை எப்படி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி பாதுகாக்கணும். குழந்தைக்கு என்னென்ன பண்ணுவோம்? முதல்ல வந்து விஷுவல் எக்ஸாமினேஷன். தினமும் வந்து நம்ம கால்களை ஏதாவது வந்து அடிபட்டிருக்கா, இல்லை வந்து வீக்கம் ஏதாவது உண்டாயிருக்கா, இல்லை கீறல், சிறு கீறல் ஏதாவது இருக்கா, இல்லை வந்து எங்கேயாவது சிவப்பு சிவப்பு டாட் டாட்டாக இல்லை கருப்பு டாட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது டெய்லியும், அதாவது தினமும் நீங்கள் வந்து விஷுவலாக எக்ஸாமின் பண்ணி பார்க்கணும். கண்ணால் உங்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்க்க முடியாதவங்க ஒரு கண்ணாடியை வச்சு அதை வந்து அடிப்பாதத்தில் ஏதாவது இருக்குது அப்படிங்கிறது கண்ணாடிக்கு முன்னாடி காலை வச்சு கூட பார்க்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம குழந்தைய பண்ணுவோம் இல்லையா, டெய்லி செக் பண்ணுவோம் இல்லையா, ஏதாவது ஆயிருக்கா, விரலில் இப்போ ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கா, காலில் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்கான்னு. அதே போல் ரெண்டாவது, டெய்லி என்ன பண்ணுவோங்க, குழந்தைய நம்ம குளிக்க வைப்போம். எப்படி குளிக்க வைப்போம்? தண்ணியை வந்து மிதமான ஒரு சூட்டில் வச்சு நம்ம கையை வச்சு செக் பண்ணி பார்த்து குளிக்க வைப்போம். அதே போல் நம்ம கால்களையும் நீங்கள் வந்து வாஷ் பண்ணும்போது சர்க்கரை உள்ளவங்க மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியில் வாஷ் பண்ணணும். ஏன் அதை நான் ரொம்ப சின்சியராக சொல்கிறேன்னா, கால்களில் உணர்ச்சி இல்லாதனால நீங்கள் ரொம்ப சுடுதண்ணி ஊற்றினா கூட தெரியாது, அது வந்து கொப்பளிச்சு புண்ணாக மாறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்கள் தண்ணியோட சூட்டை செக் பண்ணோம் அப்படின்னா, ஒன்று நம்ம கைகள் எல்போஸ்லேயோ இல்லை வந்து கையோட பின்பகுதியிலையோ நமக்கு வந்து எவ்வளோ சூடு இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம செக் பண்ணணும். ஏன்னா இந்த இடத்துலையும் காலில் நமக்கு இந்த இடத்துலையும் உணர்ச்சிகள் குறைவாக இருக்கிறனால சூடு வந்து அதிகமாக இருக்கிறது தெரியாது. ஸோ அதனால் சரியான அளவில் சூட்லேயோ இல்லை பச்சை தண்ணியிலையோ அதை வந்து காலை சுத்தமாக க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் குழந்தைய குளிக்க வச்சதுக்கப்புறம் என்ன செய்வோம், நம்ம டவல் வச்சு நல்லா தொடச்செடுப்போம். அதே போல் நம்ம கால்களையும் சுத்தமான வெள்ளை துணியை கொண்டு அதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன் வெள்ளை துணின்னு கேட்குறீங்களா? அதாவது வந்து நமக்கு வந்து காலில் ரத்த கசிவோ இல்லை வந்து ஏதாவது எங்கேயாவது புண்ணு இருந்து நமக்கு வந்து சலம் டிஸ்சார்ஜோ இருந்துச்சு அப்படின்னா சிவப்பு கலர்லையோ மஞ்சள் கலர்லையோ வரும். ஸோ நீங்கள் வெள்ளை துண்டில் நீங்கள் துடைக்கும் போது அந்த மாதிரி எதுவும் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதில் நம்ம படுறது தெரியும். அதை வச்சு நம்ம வந்து உணர்ந்துக்கலாம் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆக்ஷன் எடுத்துக்கலாம். உணர்ச்சிகள் இல்லாதனால இந்த விஷயம் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். சரிங்களா? அதே போல் காலை உணர்த்தின பிறகு ட்ரைனஸ் நமக்கு வந்து அந்த யூஸ்வலாக சோப்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் காய வச்சதுக்கப்புறம் பார்த்தா ஒரு ட்ரைனஸ் வரும். அந்த ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு நிச்சயமாக ஒரு மாய்ஸ்சரைசர் க்ரீமோ இல்லை வந்து ஆயிலோ அப்ளை பண்ணணும். புரிஞ்சுதுங்களா? அந்த வறட்சியை வந்து போக்குறதுக்காக நார்மல் ஆயிலும் அப்ளை பண்ணலாம், இல்லை வந்து ஏதாவது மாய்ஸ்சரைசர் க்ரீமும் அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்த விஷயம், நம்மளோட காலோட சேஃப்டிக்கு முடிஞ்ச அளவுக்கு சாக்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. அதாவது பொதுவாக மற்றவங்க எல்லாருமே சாக்ஸோ இல்லை ஷூவோ இல்லாமல் இருக்கும்போது பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. ஏன்னா உணர்ச்சிகள் இருக்கிறனால எதுவும் படும்போதோ இல்லை குத்தும்போதோ தெரியும். சர்க்கரை உள்ளவங்களுக்கு இந்த உணர்வுகள் குறைவாக இருக்கிறதுனால புண்ணு இல்லாமல் சேஃபாக வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், காலுக்கு சாக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த மாதிரி சாக்ஸ்னால் முக்கால்வாசி காட்டன் சாக்ஸ் யூஸ் பண்ணுறது நல்லது. அதிகப்படியான நைலான் இருக்கிற சாக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறது சூடு அதிகமாக கொடுக்கும். அதே மாதிரி காலில் புண்ணு ஏற்படுறதுக்குரிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு காட்டன் சாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள்.
அதுக்கப்புறம் குழந்தைய குளிக்க வச்சாச்சு, தொடச்சாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம்? பவுடர்லாம் போடுவோம் இல்லையா? அதே போல் நம்ம கால் விரல் இடுக்குகளில் புண்ணு வர்றதுக்குரிய வாய்ப்புகள், சேற்று புண்ணுன்னு சொல்கிற மாதிரி ஈரம் தொடர்ந்து இருக்கிறனால புண்ணு வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விரல் இடுக்குகளில் அடிக்கடி புண்ணு வரவங்க விரல் இடுக்குகளுக்கு இந்த பவுடர், கேண்டிட் பவுடர் அப்படின்னு சொல்லி ஆன்டிஃபங்கல் பவுடர் கிடைக்கும். அந்த பவுடரை வந்து விரல் சந்துகளில் டெய்லியுமே போட்டுக்கிறது இந்த மாதிரி சேத்து புண் உண்டாகிறத பெரும்பாலும் தவிர்க்கும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கு அடுத்து சரியான காலணிகள், சரியான முறையான காலணிகள். இது ஏன் சரியான முறையான காலணிகள் அப்படின்னு சொல்கிறேன்னா, நம்ம சர்க்கரை உள்ளவங்களுக்கு இந்த மதமதப்பு தன்மை வந்ததுக்கு பிறகு, நரம்பு பாதிப்பு வந்ததுக்கு பிறகு காலோட அமைப்பு மாறும். அவங்களோட உள்ளே இருக்கிற எலும்புகளோட அமைப்பு மாறுறதுனால அவங்களுக்கு நார்மலான ஒரு காலணி வாங்கும்போது அது சரியாக சூட்டபிள் இல்லாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து சர்க்கரைக்குன்னு உள்ள காலனியோ இல்லை வந்து இதுக்குன்னு தனியாக செய்யப்பட்ட காலனியோ ரொம்ப மாற்றம் இருக்குது அவங்களுக்கு தேவை. அப்படி இல்லாதவங்களுக்கும் மிதமான மாற்றங்கள் தான் இருக்குது, பெருசாக வந்து இது இல்லைங்கிற போது கூட அவங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த அட்ஜஸ்டபிள் டைப் செப்பல் வாங்குறது ரொம்ப அவசியம். பொதுவாக தான் சர்க்கரை உள்ளவங்களுக்கு எப்பவுமே செப்பல் வாங்குற ரைட்டான டைம் எப்போன்னு கேட்டிங்கன்னா மத்தியானத்துக்கு மேலே தான் சர்க்கரை உள்ளவங்க செருப்பு வாங்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக இந்த மாதிரி கால் பாதிப்புகள் இல்லை மற்ற பாதிப்புகள் இருக்கவங்களுக்கு சர்க்கரையினால் வர பாதிப்புகளுக்கு கால் வீக்கம் உண்டாகும். ஸோ அந்த வீக்கம் வந்து காலையிலேருந்து மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஸோ காலையில் நீங்கள் ஒரு செருப்பு வாங்கும்போது அதை நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே போடும்போது டைட்டாக இருக்கலாம். ஸோ இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் மத்தியானத்துக்கு மேலே செருப்பு வாங்கணும்னு சொல்லுவாங்க. அதில் இப்போல்லாம் அந்த அட்ஜஸ்டபிள் டைப் வெல்க்ரோ வச்ச செப்பல்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்து அதை வந்து மேனேஜ் பண்ணி நமக்கு டைட் ஆகும்போது நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிற மாதிரி அட்ஜஸ்டபிள் டைப்பாக வாங்குறது முக்கியம். ஸோ அதனால் காலணிகள் செலக்ட் பண்ணுறதும் ரொம்ப முக்கியம். ஸோ என்னென்ன பண்ணணும் காலை பாதுகாத்துக்கிறதுக்குன்னா, டெய்லியும் வந்து கண்ணால் செக் பண்ணணும், நம்ம சொந்த கண்ணால் செக் பண்ணணும். ரெண்டாவது அதை கரெக்டாக வாஷ் பண்ணணும், சரியான அளவு வெந்நீரில் வாஷ் பண்ணணும், வெள்ளை துணியை கொண்டு துடைக்கணும், மாய்ஸ்சரைசர் க்ரீம் அப்ளை பண்ணிக்கணும், விரல் சந்துகளில் இந்த ஆன்டிஃபங்கல் பவுடர் அப்ளை பண்ணணும், சாக்ஸ் போடணும், சரியான காலணி போடணும். இது எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோன்னா நம்ம குழந்தை நல்லா இருக்கும். அதே போல் நம்ம கால்களும் ப்ராப்ளம் இல்லாமல் புண்ணு இல்லாமல் நம்மளோட சொந்த காலில் கடைசி வரைக்கும் நம்மளால் வாழ முடியும். அடுத்த செக்ஷன் வந்து எல்லாத்துக்கும் இருக்கிற சந்தேகம், இந்த மதமதப்பு சரியாகுமா? அதாவது இந்த மதமதப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு பர்மனன்ட் நர்வ் டேமேஜ் தான் சொல்லணும். நரம்புகள் வந்து சுத்தமாகவே பாதித்ததுக்கு பிறகு தான் அந்த நரம்பு பாதிப்பு, அந்த மதமதப்பு தன்மை வந்து வருது. ஸோ அதனால் பெரும்பாலும் அதை முழுமையாக ரிவர்ஸ் செய்ய முடியாது.
சரிங்களா? பழைய நிலைக்கு முழுமையாக சென்றடைய முடியாது. இருந்தாலும் மிக அதிக சர்க்கரை உள்ளவர்களுக்கு 300 400 அந்த மாதிரி சர்க்கரை உள்ளவங்களுக்கு சர்க்கரையோட அளவை நம்ம வந்து கட்டுப்பாட்டில் கொண்டு வரும்போது நிச்சயமாக நமக்கு வந்து ஓரளவு நமக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஒரு 50 to 60% improvement நிறைய பேருக்கு கிடைக்கும், 80% கூட கிடைக்கும். அதுக்கு வந்து சர்க்கரையோட அளவு கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். அதே போல் அதுக்கு தேவையான நியூரோ வைட்டமின்ஸ்னு சொல்லுவோம், நரம்புகளை துளிர் விடக்கூடிய அந்த வைட்டமின்ஸ் மருந்து மாத்திரைகள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இது ரெண்டும் பண்ணும்போது நமக்கு அதிக சர்க்கரை உள்ளவங்களுக்கு ஓரளவுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ரொம்ப நாள் பட்ட சர்க்கரை இல்லை ரொம்ப நாளாக மத மதப்பு இருக்குது, இல்லை சர்க்கரை தொடர்ந்து கண்ட்ரோல் இருந்தும் மத மதப்பு இருக்குது அப்படின்னா அது வந்து திருப்பி கொண்டு வர முடியாத நிலையை அடைந்து விட்டது அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி இருக்கும்போது நம்ம கால்களை பாதுகாப்பாக வச்சுக்கிறது தான் ஒரே வழி. எல்லாத்துக்கும் இன்றைக்கி வந்து இந்த சர்க்கரை கால் பாதுகாப்பு இல்லை சர்க்கரை கால் மத மதப்பை பற்றின ஒரு விழிப்புணர்வு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம காலை பத்திரமா பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.